நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானுடைய மூக்கை உடச்சு விட்டுருக்காங்க India. அதுவும் இந்தோனேசிய அதிபரை வச்சு சம்பவம் பண்ணியிருக்காங்க. இதனால அரண்டு போய் அப்படியே மிரண்டு போயிருக்காங்க பாகிஸ்தான். இதை பற்றிய தகவலையும், இப்படி India தான் வந்து பாகிஸ்தானை வச்சு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு பக்கம் தாலிபான்கள் வந்து பாகிஸ்தானை அலற விட்டுருக்காங்க. ஒரு முக்கியமான சம்பவத்தை பாகிஸ்தான் மேல நடத்தியிருக்காங்க. இதை பற்றிய தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல நண்பர்கள் நம்முடைய வீடியோ பார்த்து ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா என்னன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்போர்ட் பண்றீங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்முடைய India கூட மோதுனா என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் பாகிஸ்தானுக்கு வந்து நம்முடைய மத்திய அரசு வந்து உணர்த்தியிருக்காங்க. ஏற்கனவே அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா, சவுதி அரேபியாவுடைய பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் ஆகியோரை வச்சு பாகிஸ்தானுக்கு வந்து பாடம் கற்பித்த India இப்போது இந்தோனேசிய அதிபர் இருக்கார் இல்லையா, பிரபோவோ சுபியாண்டோவை வைத்து மூக்க உடைச்சுட்டு இருக்காங்க India. இதை பற்றிய முழுமையான தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க நண்பர்களே. நம்முடைய நாட்டில் ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா சுதந்திர தினம் மற்றும் குடியரசு தினம் வந்து வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டுட்டு வருது. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இந்த விழாக்கள் வந்து கோலாகலமாக கொண்டாடப்பட்டுட்டு வருது. ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் மாநில அரசு சார்பிலையும் மத்திய அரசு சார்பிலையும் டெல்லியிலையும் சுதந்திர தினம் குடியரசு தின விழாக்கள் வந்து சிறப்பாக கொண்டாடப்படும். டெல்லியில கொண்டாடப்படும் விழாக்களின் போது நம் நாட்டுடன் நெருக்கமாக இருக்கும் நட்பு நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் வந்து அழைக்கப்படுவாங்க. அந்த வகையில தான் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி, அதாவது வருகிற 26ஆம் தேதி குடியரசு தின விழா வந்து கொண்டாடப்பட இருக்கு. இந்த விழாவுக்கு மத்திய அரசு சார்பாக இந்தோனேசியாவுடைய அதிபர் பிரபோவா சுபியாண்டோவை வந்து அழைக்க முடிவு செய்யப்பட்டிருக்கு. இந்தோனேசியாவுக்கும் நம்முடைய நாட்டுக்கும் இடையே நல்ல உறவு அப்படிங்கிறது இருக்கு. இதனால தான் அவரை வந்து குடியரசு தின விழாவுக்கு அழைக்கும்படி பிரதமர் Modi தலைமையிலான மத்திய அரசு வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. ஆனா திடீரென அதுல ஒரு சிக்கல் வந்து எழுந்துச்சு. இந்த சிக்கலுக்கு காரணம் என்னன்னா பாகிஸ்தான் தான். அதாவது இந்தோனேசியாவுடைய அதிபர் இருக்கார் இல்லையா, இவரை பாகிஸ்தானும் அதே நாள்ல அழைச்சிருந்தாங்க. இதனால இந்தோனேசியாவுடைய அதிபர் ஜனவரி 26ஆம் தேதி டெல்லியில நடக்கும் குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றுவிட்டு நேரடியாக பாகிஸ்தான் செல்வதாக அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனா இதை வந்து India வந்து விரும்பல. இதுக்கு காரணம் என்னன்னா நம் நாட்டுடன் பாகிஸ்தான் வந்து மோதிட்டு இருக்காங்க. பயங்கரவாதிகளை வச்சு மிரட்டிட்டும் வர்றாங்க. நம்முடைய நாட்டுக்கு சொந்தமான காஷ்மீருக்கு உரிமை கொண்டாடிட்டும் வர்றாங்க. இப்படி தொடர்ந்து வம்பு செய்யும் பாகிஸ்தானுக்கு நம்முடைய நாட்டுடைய குடியரசு தின விழாவை முடித்த கையோடு இந்தோனேசியாவுடைய அதிபர் வந்து பாகிஸ்தானுக்கு செல்றதை நம்முடைய மத்திய அரசு விரும்பல. இதனால India வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தோனேசியாவுடைய அதிபர்கிட்ட எங்களுடைய நாட்டுடைய குடியரசு தின விழாவில் பங்கேற்றதுக்கு அப்புறம் நீங்க வந்து பாகிஸ்தானுக்கு போகக்கூடாது அப்படின்னு நம்முடைய மத்திய அரசு சார்பாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்தோனேசியாவுடைய நாட்டுக்கு வந்து மெசேஜ் வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. இதுக்கு பதில் இல்லாத நிலை வந்து இருந்துச்சு. அதே வேளையில பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வந்து ஜனவரி 26ல இருந்து 3 நாள் பயணமாக இந்தோனேசியாவுடைய அதிபர் வந்து பாகிஸ்தானுக்கு போறாருலே, அவரை வரவேற்கிறதுக்கு தேவையான ஏற்பாடுகளை வந்து தீவிரமாக மேற்கொண்டுட்டு வந்தாரு. அவ்வளவு ஏன் இது தொடர்பாக தனியாக ஒரு கமிட்டி ஒன்னையும் அவர் அமைச்சாரு. பாகிஸ்தான் அரசுடைய திட்டமிடல் மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஹசன் இக்பால் தலைமையில இந்த கமிட்டி வந்து அமைக்கப்பட்டுச்சு.
இந்தோனேசியாவுடைய அதிபருடனான நிகழ்ச்சி நிரல் தயாரிக்கும் பணி உள்பட முன்னேற்பாடுகளை இந்த கமிட்டி வந்து விறுவிறுப்பாக செய்ய தொடங்குச்சு. இதனால நம்முடைய மத்திய அரசு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதாவது இந்தோனேசிய அதிபர் வந்து வர முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனேயே உடனடியாக இவருக்கு பதிலாக நம்முடைய மத்திய அரசு வந்து வேற நாட்டு தலைவரை குடியரசு தின விழாவுக்கு அழைப்பு விடுப்பது பற்றி ஆலோசனையை தொடங்கினாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் நம்முடைய நாட்டுக்கு வந்து குட் நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அதோடு மட்டும் இல்லாம பாகிஸ்தானுடைய மூக்கையும் உடைச்சிருக்காங்க. அதாவது நம் நாட்டுடைய குடியரசு தின விழாவில் பங்கேற்கிறதுக்காக இந்தோனேசியாவுடைய அதிபர் சுபியாண்டா அவர்கள் தரப்புல உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும், இது மட்டும் இல்லாம குடியரசு தின விழாவுக்கு அப்புறம் பாகிஸ்தானுக்கு வந்து நாங்க போகல அப்படிங்கறத உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதாவது பாகிஸ்தானுக்கு வந்து 3 நாள் பயணமாக இந்தோனேசியாவுடைய அதிபர் சுபியாண்டா அவர்கள் வந்து போறதாக இருந்துச்சு இல்லையா, இதை வந்து நான் ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாராம். இதனை அடுத்து நம்முடைய நாட்டுடைய குடியரசு தின விழாவில் இந்தோனேசியாவுடைய அதிபர் சுபியாண்டா அவர்கள் வந்து பங்கேற்பார் அப்படிங்கிறது விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட இருக்கு. இது மட்டும் இல்லாம நம் நாட்டுடன் மோதினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பிரதமர் Modi அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு வந்து இப்போ பாகிஸ்தானுக்கு உணர்த்தி இருக்காங்க. இப்படி வெளிநாட்டு தலைவர்களை வச்சு பாகிஸ்தானுக்கு அடி கொடுப்பது நம்முடைய நாட்டுக்கு ஒன்றும் இது புதுசு இல்லை. இதுக்கு முன்னாடி 2 முறை இதே போல சம்பவம் நடந்திருக்கு. அதாவது கடந்த 2010ஆம் ஆண்டுல அமெரிக்க அதிபராக ஒபாமா அவர்கள் வந்து இருந்தாரு. அப்போது அவர் முதல் முறையாக இந்தியாவுக்கு வருகை தந்தாரு. இந்த வேளையில தான் இந்தியாவுடைய சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு தான் வந்து பாகிஸ்தான் போவதாக இருந்தது. ஆனா India வந்து அதை விரும்பல. இதனை அடுத்து ஒபாமாவுடைய பாகிஸ்தான் பயணம் வந்து ஒத்தி வைக்கப்பட்டுச்சு. 2011ஆம் ஆண்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் பாகிஸ்தானுக்கு ஒபாமா அவர்கள் வருவதாக அப்போது அறிவிக்கப்பட்டது. அதே போல பராக் ஒபாமா அவர்கள் India வந்துட்டு அப்படியே அமெரிக்கா போனாரு. மேலும் கடந்த 2019ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு சம்பவத்தை India செஞ்சாங்க. அதாவது 2019 சவுதி அரேபியாவுடைய பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் இருக்கார் இல்லையா, இவர் வந்து தொழிலதிபர்களுடன் India வந்தாரு. அதுக்கு முந்தைய வாரம் முகமது பின் சல்மான் 2 நாள் சுற்றுப்பயணமாக பாகிஸ்தானுக்கு போக இருந்தாரு. ஆனா India வந்து அதை விரும்பல. ஏன் அப்படின்னா அந்த ஆண்டுல தான் புல்வாமா தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருந்துச்சு. இதுல 42 CRPF வீரர்கள் வந்து பலியாகி இருந்தாங்க. இதுக்கு பாகிஸ்தான்ல ஜெய்ஷ் முகமது அமைப்பு தான் பொறுப்பேற்றிருந்துச்சு. இது பற்றி அறிந்த சவுதி அரேபியாவுடைய பட்டத்து இளவரசர் பாகிஸ்தான் சுற்றுப்பயணத்தை ஒரு நாள் ரத்து செஞ்சு வெறும் ஒரு நாள் மட்டும்தான் அங்கே போனாரு. இதன் பின்னணியிலையும் India தான் இருந்தாங்க. இப்படி ஏற்கனவே அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர் ஒபாமா, சவுதி அரேபியாவுடைய பட்டத்து இளவரசர் ஆகியோரை வைத்து பாகிஸ்தானுக்கு அடி கொடுத்தாங்க India. இப்போது மீண்டும் இந்தோனேசியாவுடைய அதிபர் சுபியாண்டாவை வச்சு சுற்றுப்பயணத்தை ரத்து செய்ய வச்சு பாகிஸ்தானுடைய மூக்கை வந்து உடைச்சிருக்காங்க India. இதன் மூலம் பாகிஸ்தானை விட India தான் முக்கியம் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இந்தோனேசியா இருப்பது உறுதியாகி இருக்கு. மேலும் இதன் பின்னணியில வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது India இந்தோனேசியா இடையிலான உறவு அப்படிங்கிறது தொடர்ந்து வலிமையாயிட்டு வருது. அதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னா, இந்தியாவும் ரஷ்யாவும் இணைஞ்சு தயாரிச்சிருக்காங்க இல்லையா பிரம்மோஸ் சூப்பர் சோனிக் ஏவுகணை. இந்த ஏவுகணையை இந்தோனேசியா வந்து நம்ம கிட்ட இருந்து வாங்க இருக்காங்க. அதே போல இந்தோனேசியாவுடைய அசி மாகாணத்தின் சபாங் துறைமுக திட்டத்துக்கு வந்து India வந்து உதவி செய்ய முடிவு செஞ்சிருக்காங்க.
இது மட்டும் இல்லாமல் கடந்த 2023ஆம் ஆண்டுல நம்முடைய நாட்டில் வந்து G20 உச்சி மாநாடு நடந்துச்சு. இந்த மாநாட்டுக்கு 2 நாட்களுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி இந்தோனேசியாவுடைய தலைநகர் ஜகார்த்தாவில் ஏசியன் India மாநாடு மற்றும் கிழக்கு ஏசியா மாநாடு வந்து நடந்துச்சு. இதுல பிரதமர் Modi அவர்கள் பங்கேற்றாரு. அந்த சமயத்துல இந்தோனேசியாவுடைய அதிபராக இருந்தவர் ஜோகோவி இருந்தாரு. அதுக்கப்புறமா கடந்த ஆண்டு தான் இந்தோனேசிய அதிபராக சுபியாண்டா அவர்கள் பொறுப்பேற்றாரு. இவரும் முந்தைய அதிபர் ஜோகோவி போல் நம் நாட்டுடன் நல்ல உறவை பேணி காக்க விரும்புறாரு. இதுக்கு முன்னோட்டமாக தான் கடந்த 2024ஆம் ஆண்டுல, அதாவது நவம்பர் 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பிரேசில் நாட்டில் ரியோ டி ஜெனிரோ நகரில் G20 உச்சி மாநாடு வந்து நடந்துச்சு. அப்போது பிரதமர் Modi அவர்களுடன் சுபியாண்டா அவர்கள் வந்து சந்திச்சு பேசினாரு. இருதரப்பு உறவுகள் பத்தி விவாதிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் தற்போது India மற்றும் பிரதமர் Modi அவர்களுடைய நட்புக்காக குடியரசு தின நாள்ல பாகிஸ்தான் செல்லும் முடிவை வந்து இந்தோனேசியாவுடைய அதிபர் சுபியாண்டா அவர்கள் தள்ளி வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலமாக இந்தியாவுக்கு அவர் கொடுத்திருக்க முக்கியத்துவத்தை பார்த்து India வந்து அவருக்கு நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவை பகைத்து கொண்டால் India வந்து சாமர்த்தியமாகவும் சாதுரியமாகவும் எப்படி காய் நகர்த்துறாங்க அப்படிங்கிறத இதன் மூலமாக உலக நாடுகளுக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்படி பாகிஸ்தானை India மட்டுமல்ல தாலிபான்கள் இப்ப கதற விட்டுருக்காங்க. அதாவது ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே எல்லையில வந்து மோதல் நடந்துட்டு வருது. இதற்கிடையில தான் பாகிஸ்தானுக்குள்ள நுழைந்த TTP அமைப்பினர் வந்து பாகிஸ்தானுடைய அணுசக்தி திட்டத்தின் கீழ் சுரங்கத்துல பணியாற்றும் 16 பேரை வந்து கடத்திட்டு போயிருக்காங்க. இவங்களை வைத்து வெடிகுண்டு தயாரிக்க TTP அமைப்பினர் வந்து திட்டமிட்டுள்ளதாக திடுக்கிட வைக்கும் தகவல் வந்து இப்போ வெளியாயிருக்கு. TTP அப்படின்னு சொல்லப்படுகிற தெஹ்ரீ தாலிபான் பாகிஸ்தான் தாலிபான்கள் வந்து பாகிஸ்தான் ராணுவத்தை குறி வச்சு தாக்குதல் நடத்த தொடங்கியிருக்காங்க. கடந்த 2 வாரமாக இந்த மோதல் வந்து நடந்துட்டு வருது. இது பாகிஸ்தானுக்கு வந்து பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தாலிபான்களை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு தெரியாம பாகிஸ்தான் வந்து இப்போ தவிச்சிட்டு வருது. இந்த நிலையில தான் எல்லையை தாண்டி பாகிஸ்தானுக்குள்ள நுழைஞ்ச TTP அமைப்பினர் வந்து 16 பேரை வந்து கடத்திட்டு போயிருக்காங்க. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி பாகிஸ்தானுடைய கைபர் பக்துன்வா மாகாணம் வந்து இருக்கு. இந்த மாகாணத்துல லக்கி மார்வத் மாவட்டத்துல நுழைஞ்ச தாலிபான்கள் வந்து கார்ல பதுங்கி இருந்திருக்காங்க. அப்போது அந்த வழியாக வாகனத்துல பாகிஸ்தானுடைய அணுசக்தி திட்டத்தின் கீழ் சுரங்கம் ஒன்றில் பணியாற்றும் நபர்கள் பணிக்கு சென்றுள்ளதாக சொல்லப்படுது. அதை கவனிச்ச TTP அமைப்பினர் அந்த வாகனத்தை தடுத்து நிறுத்தி தீ வச்சு எரிச்சிருக்காங்க. மேலும் அதுல இருந்த சயின்டிஸ்ட், பணியாளர்கள் அப்படின்னு மொத்தம் 16 பேரையும் TTP அமைப்பினர் கார்ல கடத்திட்டு ஆப்கானிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. இது பற்றி பாகிஸ்தானுடைய விசாரணை அதிகாரிகள் கடத்தப்பட்டவர்கள் சயின்டிஸ்ட் அல்ல, அவங்க வந்து சாதாரண நபர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் பாகிஸ்தானுடைய அரசோ தூதரகம் சார்பாகவோ எந்த ஒரு கருத்தையும் இன்னும் தெரிவிக்கப்படல. இதற்கிடையில தான் தாலிபான்கள் வந்து வீடியோ ஒன்றை பத்திரிகையாளர்களுக்கு வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த வீடியோல கடத்தி செல்லப்பட்ட நபர்கள் இடம்பெற்றிருந்திருக்காங்க. அவங்க வந்து பாகிஸ்தான் அரசுக்கு கடத்தல்காரர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும்படி வீடியோல வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க.
ஆனாலும் அந்த கோரிக்கை வந்து என்ன அப்படிங்கிறது சரியாக தெரிவிக்கப்படலை. இந்த சம்பவம் தற்போது இரண்டு நாடுகளுக்கு இடையே பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, கடத்தப்பட்டவங்கள அணுசக்தி கமிஷன்ல பணியாற்றுபவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பாகிஸ்தான் மறுத்தாலும் கூட கடத்தப்பட்டவர்கள் வச்சிருக்கும் அடையாள அட்டை வந்து அதை உறுதி செஞ்சிருக்கு. பாகிஸ்தான் ஏற்கனவே அணு ஆயுதம் வைத்திருக்கும் நாடாக இருக்கு. அணுகுண்டும் வச்சிருக்காங்க. இந்த அணுகுண்டு மீது டிடிபி அமைப்பு சில ஆண்டுகளாக கண் வச்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் சரியான திட்டமிடலோட தான் டிடிபி அமைப்பினர் வந்து இந்த கடத்தல் சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம தற்போதைய கடத்தல் சம்பவத்தின் போது அவங்க யுரேனியத்தையும் திருடி சென்றதாக சொல்லப்படுது. இதை வச்சு டிடிபி அமைப்பினர் வந்து டர்ட்டி பாம் செய்யறதுக்கு திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுது. டர்ட்டி பாம் அப்படிங்கிறது ஒரு வகையான வெடிகுண்டு தான். வெடிக்கும் பொருள் மட்டுமில்லாம ரேடியோ கதிரியக்கத்தை வெளியிடும் பொருட்களை வச்சு இந்த குண்டு வந்து தயாரிக்கப்படும். இந்த குண்டுக்கு இன்னொரு பெயரும் இருக்கு, அதாவது RDD அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரேடியோலாஜிக்கல் டிஸ்பர்சல் டிவைஸ் அப்படிங்கிறது தான் இதனுடைய விரிவாக்கம். இந்த குண்டை வச்சு டிடிபி அமைப்பினர் வந்து பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்கு. இந்த தாக்குதல் நடந்தால் அது பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும். இதனால இந்த சம்பவம் வந்து பாகிஸ்தானுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இனி வரும் நாட்கள்ல தாலிபான்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய மோதல் ஏற்படும் அப்படின்னும் இதை கருத்துல கொண்டுதான் India வந்து இப்போ ஆப்கானிஸ்தான்ல இருக்கும் தாலிபான்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களை சந்திச்சு India வந்து தன்னுடைய ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுக்கு எதிராக ஆப்கானிஸ்தான்ல இருக்கும் தாலிபான்களும் சரி, இப்ப டிடிபி அப்படின்னு சொல்லப்படுகிற தெஹ்ரீ தாலிபான்களும் சரி, அவங்க வந்து செயல்படுவாங்க. அதனால நாம வந்து இவங்க கூட வந்து சமரசமாக போகணும் அப்படின்னும் இவங்களை ஆதரிச்சு இவங்களுக்கு உதவி செஞ்சோம்னா நமக்கு பாகிஸ்தானால நாளைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பாகிஸ்தான் நம்ம மேல தாக்குதல் நடத்துறதா இல்ல தெஹ்ரீ தாலிபான் மேல தாக்குதல் நடத்துறதா அப்படின்னு திணறுவாங்க. அதனால ஒரே நேரத்துல பாகிஸ்தானால இரண்டு நாட்டிலையும் மோதல ஆரம்பிக்க முடியாது, ஏதாவது ஒரு தீவிரவாத தாக்குதலை நடத்த முடியாது. அதனால இந்த சமயத்துல சுதாரித்து கொண்டு India வந்து தெள்ள தெளிவாக காய் நகர்த்திருக்காங்க. இந்தியாவுடைய இந்த செயலை பார்த்து உலக நாடுகளை வியந்து போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா China, அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் கூட ஆப்கானிஸ்தான்ல இருக்கும் தாலிபான்களை பெரிய அளவுல வந்து ஆதரிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டல. ஆனா அவங்களுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு India போய் அவங்கள ஆதரிச்சு India வந்து அவங்களுக்கு பல உதவிகளை செய்யறேன் அப்படின்னு முன்மொழிஞ்சிருக்காங்க. இது வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும் அப்படின்னே தான் சொல்லணும். India இதன் பின்னணியில இருந்தாங்க அப்படின்னா மறைமுகமாக அவங்களுக்கு பல உதவிகளை செய்யக்கூடும் அப்படின்னு பாகிஸ்தான் அஞ்சப்படுவதாக சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இந்தியாவுடைய மாஸ்டர் பிளான் எப்படியெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.